Please subscribe Sadhguru Sai Creations.
நிறைய பேருக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும், வெயிட் கெயின் ஆகும், பாடியில் வந்து நிறைய டாக்ஸின்ஸ் சேர ஆரம்பிச்சிரும். சரியாக மோஷன் இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையும் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த குழந்தை பேர் இல்லாமல் பிசிஓடி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கு, ஆண்கள் ஒரு சிலருக்கு புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கும், இல்லை விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு இருந்தாலோ இதை பயன்படுத்தலாம். சிம்பிளான ஒரு மூலிகை, ஆனால் ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். ஸோ செலவே இல்லாமல் நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல நோய்களை விரட்டணும்னா இப்போ நான் சொன்ன மூலிகைகள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். நம்ம இந்த நெய்யை ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம பயன்படுத்தும் போதும் நல்ல மாற்றம் கிடைக்கும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். மூலிகைகளில் நிறைய மூலிகைகள் நம்ம வீடு பக்கத்துலேயே வந்து நிறைய பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி மூலிகைகளோட பலன்களே தெரியாமல் நம்ம கடந்து போயிருப்போம். அந்த மாதிரி நம்ம வந்து பார்க்லேயோ இல்லை வீடுகளுக்கு முன்னாடி ஒரு மர வகையை நம்ம வச்சுருப்போம். அதுதான் கல்யாண முருங்கை அப்படின்னு சொல்கிறோம். இதற்கு முள் முருங்கை அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்குது. ஏன்னா மரத்தில் வந்து முட்கள் வந்து அங்கங்கே இருக்கும். ஸோ இதுக்கு வந்து முள் முருங்கை அப்படின்னும் பெயர். பெயர் வந்து கல்யாண முருங்கைன்னு எதற்கு வந்ததுன்னா, குழந்தை பேர் இல்லாத இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஆண்களுக்கோ பெண்களுக்கோ இதை வந்து மருந்து முறைப்படியோ இல்லை இந்த இலைகளை வந்து பொடியாக நம்ம சாப்பிடும்போதோ குழந்தை பேரு உண்டாகும் அப்படின்றதுக்காக தான் இதற்கு கல்யாண முருங்கை அப்படின்ற பெயர் வந்துச்சு. பொதுவாக இந்த கல்யாண முருங்கை இலையை யாரெல்லாம் எதற்கு பயன்படுத்தலாம், இதனால் வரக்கூடிய பலன்கள் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த பெண்களுக்கு இந்த பிசிஓடி தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கு நமக்கு கல்யாண முருங்கை பயன்படுது. இந்த பிசிஓடி தொடர்பான பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய பேருக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும், வெயிட் கெயின் ஆகும், பாடியில் வந்து நிறைய டாக்ஸின்ஸ் சேர ஆரம்பிச்சிரும். சரியாக மோஷன் இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையும் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து சரி செய்யறதுக்கு கல்யாண முருங்கை ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மூலிகை, ஆனால் ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். ஸோ செலவே இல்லாமல் நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல நோய்களை விரட்டணும்னா கல்யாண முருங்கை தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த கல்யாண முருங்கை இலை பொடியும் நம்ம நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும். இதை மருந்தாகவும் நம்ம எப்படி செய்யலான்றதையும் நான் சொல்கிறேன். இந்த இலை பொடியை வந்து நம்ம வாங்கிட்டு வந்து கஷாயம் மாதிரியோ இல்லை தண்ணீரில் கலந்து நம்ம குடிச்சிட்டு வந்தாலும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இலைகள் வந்து லைட்டாக லைட் சிறு கசப்பு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி நுரையீரலை வலிமைப்படுத்துவதற்கு கல்யாண முருங்கை ரொம்ப சிறந்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
இது பேசிக்காக வந்து பார்த்தோம்னா இந்த இலை பொடியை தண்ணீரில் கலந்து குடிக்கும்போது நம்ம உடலில் என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படின்னா, இந்த குழந்தை பேறு இல்லாமல் பிசிஓடி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கு, ஆண்கள் ஒரு சிலருக்கு புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கும், இல்லை விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு இருந்தாலோ இதை பயன்படுத்தலாம். இந்த பொடியை தண்ணீரில் கலந்து குடிக்கும்பொழுது உடலில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் அது சரி செய்யும். முக்கியமாக இந்த தைராய்டு பிரச்சனை இருக்கக்கூடியவங்க இந்த கல்யாண முருங்கை ஒரு மூன்று நான்கு இலைகளை எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி சாறு எடுத்து அதை நம்ம பயன்படுத்தலாம். இந்த சாறை வந்து ஒரு முப்பது எம்எல் அளவுக்கு எடுத்துக்கணும். இதனோட கொஞ்சமாக தேன் கலந்து இந்த சாறை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல மாற்றம் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். நல்ல மாற்றம் அப்படின்னு சொல்லும்போது உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் இது எல்லாமே கரைந்து வெளியேற ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இதை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம உடலில் பேட் கொலஸ்ட்ரால் குறைந்து வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஃபெலோபியன் டியூப் பிளாக்கேஜ் இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் கண்டிஷன் இருக்குன்னா அதை சரி செய்கிறதுக்கும் நம்ம கல்யாண முருங்கை இலை சாறை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ தொடர்ந்து இதை பயன்படுத்தும் பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள் கிடைக்குது. இந்த கல்யாண முருங்கை இலை சாறு இல்லைன்னா இந்த இலை பொடி இதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தோம். அடுத்ததாக இந்த இலைகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதனோட அரிசி மாவோட சேர்த்தோ இல்லை கேழ்வரகு மாவோட சேர்த்தோ வெங்காயம் எல்லாம் சேர்த்து ரொம்ப சுவையான அடை சாப்பிட்றதும் நம்ம வழக்கத்தில் இருக்குது. ஸோ பசியை தூண்டுவதற்கும் டைஜஷன் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் செரிமான பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கும் நமக்கு இது பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு இந்த கல்யாண முருங்கையை அடை மாதிரி செய்து சாப்பிடலாம். அதே சமயம் மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலிகள், இந்த கல்யாண முருங்கைக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலியை சரி செய்கிறதுக்கு இந்த கல்யாண முருங்கை பயன்படுது. இதையும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்து சூப் மாதிரி குடிக்கும்போது நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல நோய்களை இது வந்து குணமாக்குது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த கல்யாண முருங்கை இலை சாறு எடுத்து இதனோட மஞ்சள் கலந்து நம்ம உடலில் வீக்கம் இருந்தால் அந்த இடத்துல நம்ம தடவிக்கிட்டே வரலாம். ஸோ வீக்கம் இருக்குது, ரத்தக்கட்டு, கால் பாதங்களில் எரிச்சல் இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம ஸ்கின்ல வந்து நிறைய பேருக்கு சன்டேன் இருக்குது, கருமை நிற திட்டுக்கள் இருக்குன்னா அதை சரி செய்கிறதுக்கு இந்த கல்யாண முருங்கை இலை சாறை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ தொடர்ந்து இந்த கல்யாண முருங்கை இலையலை இலை சாறை இந்த மாதிரி பயன்படுத்தும் போது பல நன்மைகள் நமக்கு உண்டாகுது. முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கல்யாண முருங்கையிலிருந்து செய்யக்கூடிய மருந்துகள் அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம வந்து இந்த இலைகளை கலெக்ட் பண்ணி சாறு எடுக்க முடியல அப்படின்னா இந்த மருந்து மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ கொஞ்சம் கல்யாண முருங்கை இலை சாறை எடுத்துகிட்டு வந்து அந்த சாறு எடுத்து நம்ம கருப்பட்டி பாகு காய்ச்சி அதனோடு சேர்த்து இதை சிரப் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கருப்பட்டி பாகோ இல்லை வெள்ளைப்பாகோ செய்து இந்த கல்யாண முருங்கை இலை சாறை நல்லா கொதிக்க வச்சு இதனோடு சேர்ந்து நம்ம கிளறிக்கிட்டே வந்தோம்னா இது நல்லா திக்காக சிரப் மாதிரி நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த சிரப் டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம குடிச்சிட்டு வந்தாலும் உடலில் ரத்த சோகை இருக்கா, தைராய்டு சார்ந்த பிரச்சனை இருக்கா, அதற்கு இதை பயன்படுத்தலாம். இதனோட இந்த கல்யாண முருங்கை இலை சாரோட வெங்காய சாறும் சேர்த்து, சின்ன வெங்காயம் இந்த சாறும் சேர்த்து கலந்து நம்ம ஒரு ஐந்து எம்எல் தினமும் குடிக்கும்பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். அதாவது கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கும், நம்ம உடலில் டாக்ஸின்ஸ் நிறைய இருந்தாலோ தைராய்டு பிரச்சனை இருந்தாலோ அதற்குமே இதை பயன்படுத்திக்கலாம். முக்கியமாக இந்த கல்யாண முருங்கை அப்படின்னு சொல்கிறது நெய்யோடு சேர்ந்து மருந்தாக காய்ச்சி பயன்படுத்த போகிறோம். இதில் என்னென்ன சேர்க்க போகிறோம்னா கல்யாண முருங்கை இலை சாறு நல்லா திக்காக நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதனோட பார்த்தோம்னா தண்ணீர் விட்டான் பொடி, சதாவரி பொடி ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். இதனோட சீரக பொடி ஒரு ஐம்பது கிராம், ஓமம் பொடி ஒரு ஐம்பது கிராம், அதிமதுரம் பொடி ஐம்பது கிராம். இது எல்லாமே சேர்த்து ஒரு கிலோ நெய் எடுத்துட்டு இதில் அந்த சாரோடு சேர்த்து இந்த மூலிகைகள் எல்லாமே நல்லா கலந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சு நெய் பதம் நல்லா வந்ததுக்கப்புறம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இந்த மருந்து பத்து எம்எல் அளவுக்கு காலை இரவு ரெண்டு வேளையும் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து சாப்பிடும்போது உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நமக்கு குணமாகுது. குழந்தையின்மை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளுக்கும் இந்த கல்யாண முருங்கை நெய்யை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ நான் சொன்ன மூலிகைகள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். நம்ம இந்த நெய்யை ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம பயன்படுத்தும் போதும் நல்ல மாற்றம் கிடைக்கும். ஸோ பொதுவாகவே இந்த கல்யாண முருங்கை அப்படின்னு சொல்கிறது குழந்தை பேறு இல்லாத தம்பதிகளுக்கு ஒரு வரம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை பயன்படுத்தியே நமக்கு உடலில் இருக்கக்கூடிய வாத நோய்களில் இருந்து தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள்லேருந்து இந்த இன்ஃபெர்டிலிட்டி, குழந்தையின்மை பிரச்சனை, ஆண்கள் பெண்கள் இவர்கள் எல்லாருக்குமே ஒரு சிறந்த தீர்வு. முக்கியமாக லங்ஸ் டிசீசஸ் எதுவாக இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு இந்த கல்யாண முருங்கை நமக்கு பயன்படுது. ஸோ இந்த பதிவில் எங்குமே காணக்கூடிய எளிமையாக கிடைக்கக்கூடிய கல்யாண முருங்கை அதோட பலன்கள் என்னன்றதை பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.